Welcome back to our channel. நீங்கள் பார்க்குற இந்த எயிட் மினிட்ஸ் வீடியோ பார்த்தோன்னா வந்து ஒரு அத்திப்பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஆமாங்க, ஸோ இந்த ட்ரை ஃபிக்ஸில் பார்த்தோன்னா நமக்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ட்ரை ஃபிக்ஸை வந்து நம்ம வந்து அன்ஜீர் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏஎன் ஜே டபிள்இஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அத்திப்பழம் நம்ம தினமும் சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தோன்னா ரிச் இன் நியூட்ரியன்ஸ். ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னா நிறைய நியூட்ரியன்ஸ் ஃபேக்ட்ஸ்லாம் வந்து இதில் கிடைக்கும். மு முக்கியமாக it is a good source of fibre. So இதில் பார்த்தோன்னா ஃபைபர் கண்டென்ட் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த ஃபைபர் கண்டென்ட் இந்த அத்திப்பழத்தில் அதிகமாகவே இருக்கிறதுனால இந்த அத்திப்பழம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். முக்கியமாக இதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது, including the calcium, magnesium, potassium and iron. So iron சத்துலாம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ட்ரை ஃபிக்ஸை வந்து நீங்கள் அத்திப்பழத்தை கண்டிப்பாக வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கணும். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் பார்த்தோன்னா improve the digestion. So digestion problem இருக்கிறவங்க, செரிமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, செரிமான கோளாறுலாம் இருக்கிறவங்க, அந்த அஜினமோட்டோலாம் அதிகமாக சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் உங்களுக்கு டைஜஷன் ஒழுங்காக வேலை செய்யாது. அப்படி இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து அப்போதைக்கு இந்த ட்ரை ஃபிக்ஸ் வந்து நீங்கள் எடுக்கிறதுனால ஒரு பத்து அத்திப்பழம் காலையில் எடுக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், potential the lower blood pressure lower blood ப்ரெஷருக்கும் and the triglycerides level. So triglyceride லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் helps to regulate the blood sugar level. So உங்களோட பிளட் சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் பிளட் சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க பார்த்தோன்னா இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதுனால it can regulate the blood sugar level. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட் the bones. So உங்களோட போன் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டீப்பாக பார்த்துலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா டைஜஷன் ஹெல்த்து. ஸோ இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா டைஜஷன் நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக it promotes the regular bowel movements and improve the overall digestion health. So உங்களோட ஓவரால் டைஜஷன் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ எனக்கு எந்த செரிமான பிரச்சனையுமே இருக்கக்கூடாது ப்ரோ, எனக்கு ரெஸ்ட் ரூம் நல்லா போகணும், எனக்கு மோஷன்லாம் ஃப்ரீயாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து இந்த அத்திப்பழம் வந்து நீங்கள் அதிகமாக வந்து வாங்கி வச்சுட்டு சாப்பிட்லாம். ஸோ எல்லா ஷாப்லேயும் நிறைய மேக்ஸிமம் ஆஃப் the மார்க்கெட்லேயும் வந்து உங்களுக்கு இந்த அத்திப்பழம்ன்றது கிடைக்கும். முக்கியமாக ஹார்ட் ஹெல்த். ஸோ உங்களோட ஹார்ட் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். இந்த ட்ரை ஃபிக்ஸ் வந்து நம்ம எடுக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா help the lower blood pressure. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தோன்னா ஹார்ட் டிசீஸ் வராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் பார்த்தோன்னா நமக்கு அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால protect against the oxidative stress and inflammation. முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா contribute to the heart problems. So உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காமல் இந்த அத்திப்பழம் வந்து சாப்பிடுங்க.
இது எப்போ
எப்போ சாப்பிட்றது அப்படின்னா வெறும் வயிற்றுல நீங்கள் பார்த்தோன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே மூணுலேருந்து நாலுலேருந்து அப்படி இல்லாட்டி அஞ்சு அத்திப்பழம் வந்து சாப்பிட்றது நல்லது.
முக்கியமாக இதை கண்டினியூஸாக சாப்பிட்டா மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தோன்னா வெயிட் மேனேஜ்மெண்ட். ஸோ இந்த ட்ரை ஃபிக்ஸ் வந்து நம்ம எடுக்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா relatively lower in calories and high fibre. So calories வந்து கம்மி தான், முக்கியமாக ஹை ஃபைபர் இருக்குது. முக்கியமாக இதை நம்ம சாப்பிட்றதுனால ஃபீல் ஃபுல்லர், அதாவது ரொம்ப பசிக்காமல் உங்களுக்கு பார்த்தோன்னா ஃபீல் ஃபுல்லர், வயிறுலாம் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். முக்கியமாக வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. உங்களோட வெயிட்டை கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த ட்ரை ஃபிக்ஸ். அடுத்தது பார்த்தோன்னா போன் ஹெல்த். ஸோ உங்களோட போன் ஹெல்த், உங்களோட எலும்புகளில் இருக்க உங்களோட வலிமை, எலும்புகளில் இருக்க உங்களோட ஸ்ட்ரென்த்தை, ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அதிகமாக நமக்கு கால்சியம், மெக்னீஷியம், அப்புறம் பார்த்தோன்னா அதர் மினரல்ஸ் விஷயங்கள்லாம் நிறையவே இந்த ட்ரை ஃபிக்ஸில் இருக்குது. ஸோ அது பார்த்தோன்னா உங்களுக்கு போன் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக இது பார்த்தோன்னா வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால வயதானவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ சீக்கிரமாக ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்குள்ளாரையே வராமல் ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுக்குலாம் வந்து மூட்டு வலி, ஸோ கால் வலி, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த போன் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அத்திப்பழம் எடுக்கிறதுனால உங்களுக்கு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமும் உங்களோட போன் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இம்ப்ரூவ் the sleep quality. உங்களுக்கு தூக்கம் நல்லா மேம்படும். ஸோ நிறைய பேருக்கு டைமுக்கு தூங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் ரெண்டு அப்படி இல்லாட்டி மூணு மணிக்கெலாம் தூங்குற கேஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து ரொம்ப பெரிய மிஸ்டேக்ஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு டைமுக்கு தூக்கம் வரணும் அப்படின்னாலும் இந்த அத்திப்பழம் வந்து கண்டினியூஸாக சாப்பிடுங்க. முக்கியமாக may improve the sleep quality அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்கின் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த அத்திப்பழம் வந்து சாப்பிட்லாம். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா முகத்தில் pimples, dry skin, so face பார்த்தோன்னா க்ளோவாக இருக்காது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய பேர் வந்து அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. உங்களுக்கு ஓவரால் ஸ்கின்னை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ட்ரை ஃபிக்ஸ் எடுத்துக்கோங்க. ட்ரை ஃபிக்ஸ் நம்ம எடுக்கிறதுனால நமக்கு ஸ்கின் எல்லாம் ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்க anti oxidant and nutrition content தான் உங்களுக்கு உங்கள் ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த ட்ரை ஃபிக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ மார்னிங் வெறும் வயிற்றுல நீங்கள் பார்த்தோன்னா மூணு அப்படி இல்லாட்டி அஞ்சு ட்ரை ஃபிக்ஸ் வந்து சாப்பிடுங்க. இது பார்த்தோன்னா மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். நீங்கள் பார்த்தோன்னா ட்ரை ஃபிக்ஸ் அத்திப்பழம் அப்படின்னு கேட்டே வாங்கலாம். ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மீடியமான ரேட்டில் தான் இருக்கும். மறக்காமல் இன்றைக்கே போய் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவரால் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கே பார்த்தோன்னா அஞ்சு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ எங்கள் அம்மா பார்த்தோன்னா இதை வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் நான் தான் சாப்பிட்டுட்ருப்பேன்.
அதனால் மறக்காமல் டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்கும். ஸோ ரொம்பவே இனிப்பாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயம். அதனால் மறக்காமல் இதை இன்றைக்கே போய் வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமாக may help with iron deficiency anaemia. So anaemia பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதுனால அந்த பிரச்சனைகளை சீக்கிரமாகவே க்யூர் பண்ணிடலாம். ஸோ நிறைய பேருக்கு தெரிய தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா இந்த ஃபிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அத்திப்பழம் பார்த்தோன்னா ஒரு one of the oldest fruit இந்த வேர்ல்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து இப்போ வந்த ஃப்ரூட் கிடையாது. இது பார்த்தோன்னா ஒரு ஓல்டஸ்ட் முன்னாடியே வந்த ஒரு முக்கியமான ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ட்ரை ஃபிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இதில் பார்த்தோன்னா நமக்கு ஹை ஃபைபர், முக்கியமாக அயன் அண்ட் மினரல்ஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இந்த ஃபிக்ஸ், அதாவது இந்த அத்திப்பழத்தோட மரம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது பார்த்தோன்னா can grow to height over the hundred feet டாலுன்னு சொல்கிறாங்க. அதாவது நார்மலாக நம்ம மரங்கள்லாம் பார்த்தோன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட்லேயே இருக்கும் ஒரு மேங்கோ மரம் அப்படின்னா. ஆனால் இந்த ஃபிக்ஸோட ட்ரீஸ் பார்த்தோன்னா வந்து ஒரு நூறு அடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் ஒரு அற்புதமான ஒரு மரம் அப்படின்னா இந்த ட்ரை ஃபிக்ஸ்னு அப்படின்னு சொல்லுவேன். இந்த ட்ரை ஃபிக்ஸோட மரம் பார்த்தோன்னா வந்து நூறு அடி அதிகமாக உயரமாக இருக்கும். அப்போனா பார்த்துக்கோங்க அது எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்கும் அப்படின்ட்டு. முக்கியமாக reduce the risk of pro prostate breast cancer. So prostate கேன்சருக்கும் breast கேன்சருக்கும் அவங்களோட ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குன்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப முக்கியமான விஷயம். மென்னுக்கும் ஒரு கேர்ள்ஸுக்கு பார்த்தோன்னா வந்து அவங்களோட பிரெஸ்ட் கேன்சர் சில குறிப்பிட்ட ஏஜ்லேயே வந்துடுது. அந்த பிரெஸ்ட் கேன்சரோட ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காமல் இந்த அத்திப்பழம் வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. முக்கியமாக it improves the boosting sexual health. So boys உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட செக்ஸுவல் ஹெல்த்தை நல்லா பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காமல் இந்த அத்திப்பழம் வந்து எடுங்க. முக்கியமாக good for diabetic peoples. So சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் அவங்களுக்குலாம் இந்த அத்திப்பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் இந்த அத்திப்பழம் வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. ப்ரோ இவ்வளோ சொல்கிறீங்க bro, hundred grams of dry ஃப்ரூட்ஸில் எவ்வளோ நியூட்ரிஷன் ஃபேட்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்குறீங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. So hundred grams of dry ஃப்ரூட்ஸில் பார்த்தோன்னா டூ ஃபார்ட்டி நைன் கலோரிஸ் இருக்குது, three point three grams of protein இருக்குது, nine point eight grams of fibre content இருக்குது, forty seven point ninety two grams of sugar content வந்து இதில் வந்து நமக்கு இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ட்ரை ஃபிக்ஸ் எப்படி வாங்கணும் அப்படின்னு தெரில அப்படின்னா இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வீடியோவை ப்ளே ஆகிட்டு இருக்கிறத டச் பண்ணிங்க அப்படின்னா ஸோ லெஃப்ட் சைட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா கீழே குட்டியுண்டா ஒரு ஐக்கான் இருக்கும் வியூ ப்ராடக்ட்னு. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நிறைய ட்ரை ஃபிக்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கிற மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் அதை கிளிக் பண்ணி ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதில் இருக்க ட்ரை ஃபிக்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ளிப்கார்ட் மூலியமாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சீப், ரொம்பவே கம்மியான விலையில் இருக்கும். நான்லாம் யூஸ் பண்ணுற ட்ரை ஃபிக்ஸ் அது. ஸோ மறக்காமல் அந்த டிஸ்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கிளிக் பண்ணி எல்லாத்தையுமே ஃபுல்லாக பாருங்கள்.